மத்தூர் அருகே களர்பதி கிராமத்தில் பணிமாறுதல் பெற்று தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்க வந்த முன்னாள் மாணவர். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் களர்பதி ஊராட்சியில் அரசு தொடக்கப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவன் கே. ஆனந்தன் என்ற மாணவர் இன்று படித்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றார். இதை அறிந்த களர்பதி ஊராட்சி மன்ற தலைவரும் ஆசிரியரின் நண்பருமான ஜெயந்தி புகழேந்தி அவர்கள் மாலை அணிந்து மரியாதையுடன் வான வேடிக்கை மற்றும் சால்வை அணிவித்தும் இனிப்புகள் வழங்கியும் ஊர் பொதுமக்களுடன் மற்றும் ஆசிரியர்கள் உடன் பொறுப்பு ஏற்றுக்கொண்டு சிறப்புரை ஆற்றுகையில், நான் 1975இல் இதே பள்ளியில் ஊராட்சி மன்ற தலைவரும் ஜெயந்தி புகழேந்தி அவர்கள் நானும் இதே பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை ஒன்றாக பயின்றோம். இன்று தாம் படித்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றுக் கொண்டது இந்த ஊருக்கும் இப்பள்ளிக்கும் பெருமையை சேர்க்கும் என அவர் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் தலைமை ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்தி தலைமையேற்று நடத்தினார். இதில் துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வி கருணாநிதி, SMC தலைவி எஸ். செல்வி, ஊர் தர்மகர்த்தா கோவிந்தராஜ், ஊர் மூப்பர் சீனிவாசன், ஊர் நாட்டாமை கணேசன், அண்ணாமலை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமன், மக்கள் நல பணியாளர் அண்ணாதுரை, சமூக ஆர்வலர் பூபதி, வார்டு உறுப்பினர் சரவணன் பெருமாள் மற்றும் ஆசிரியர்கள், துப்புரவு பணியாளர்கள், வார்டு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு தலைமை ஆசிரியருக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர்.
மேடம், இங்க பாருங்க மேடம்.
அங்கன்வாடி டீச்சர் அவர்களுக்கு பள்ளியின் நண்பரும் எங்களுடைய மூத்த ஆசிரியருமான பொறுப்பேற்று பொறுப்பேற்பதற்கு வருகை தந்திருக்கின்ற பஞ்சாயத்து தலைவர் எனது நண்பரும் நண்பரின் மனைவியுமான ஜெயந்தி புகழேந்தி அவர்களையும் இப்பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.